அம்மாளுக்கு ஐம்பது வயசுக்கு மேலையும் புள்ள வரம் கிடைக்குன்னா அது ஒரு பாக்கியம் தானே.
அம்மா கொடுத்து வச்ச பாக்கியம் நமக்கு இது வரைக்கும் இதுக்கு மேல பிள்ளை இருக்கணும்னா கொடுத்து வைக்கணும்ல.
அதனால கொடுத்து வச்சிருக்கணும்ல.
ஆ என்னம்மா?
அதனாலே அம்மா சிவகாமி ஆட்சியானவா பத்து மாசம் முழு பெற்று அவ பத்து மாசம் முன்னூறு நாள் திகைத்து பரிபூர்ண கர்ப்பமாக இருக்க அவ எப்படி இருக்கா தெரியுமா?
ஆமையோ திகைந்து ஆமோ எப்படி இருக்கிறார்?
பத்தாவது நல்ல மாதத்தில
நீல
சிவகாமி ஆட்சியா
ஆட்சியாவள்
அவ இடுப்பறிந்தார் குறுக்கறிந்தார் குறுக்கறிந்தார் இடுப்பறிந்தார் அடிதொரிய வயருடைந்து
குறுக்கறிந்த எடுப்பறிந்த வயருடைந்து
வயருடைந்து ஒரு ஆண் குழந்தை
ஐந்து பெற்றெடுத்தார். ஐந்து
ஆண் குழந்தை வந்து பிறந்த போது
பிறந்த போது
வந்ததொரே மருத்துவம்.
மருத்துவமோ
எம்மாயே ஆச்சி, உங்களுக்கு ஏழாவது புள்ள பொம்பளை புள்ள கிடைக்கும்னு தவம் இருந்தியல, இந்த ஏழாவது குழந்தை எப்பேற்பட்ட புள்ள கிடைச்சிருக்கு தெரியுமா?
ஓ ஆ எப்படி அடி?
ஆணிலே ஆணழகன் அதிவீர சூரனாக அழகிலே சிறந்த அம்சத்திலே உயர்ந்து அம்மா ஆச்சி உங்களுக்கு அழகான ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு.
சரி. ஆ ஓ ஆம்பளை பிள்ளையா?
ஆமா. அடாடாடா, ஏன் மூஞ்சி எங்க நிக்க வச்சுக்கிட்டீங்க?
ஆச்சி மூஞ்ச திருப்பாத ஆச்சி.
ஏன் ஆச்சி, இந்த ஆம்பளை புள்ள அழகுல சிறந்த அம்சத்துல உயர்ந்தவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க மூஞ்சி இங்க நிக்க அங்க நிக்க திருப்பிக்கிட்டு அலையிறிய.
ஆமா.
ஏடி ஏழாவது கர்ப்பத்திலேயாவது ஒரு பெண் குழந்தை பிறக்கும் என் ஆசையை கை வேலையை மாத்துவாமன்னு நினைச்சேன்.
சரி,
ஆனா ஏழாவது பிள்ளையும் ஐயர் கை வேலையை மாத்தக்கு ஆண் குழந்தை வந்து பிறந்திருக்காட்டி
ஆண் குழந்தைதான் ஆட்சி பிறந்திருக்கு.
நான் என்ன செய்யட்டும்?
நீங்க அஞ்ச வேண்டாம், வளைய வேண்டாம், நீங்க அழுக வர உங்களுக்கு வேண்டாம்.
வேண்டாம்
பிறந்த ஒரு குழந்தைய என்ன அழகாக எம்பெருமான் சொக்க நல்ல செந்தூர
ஆனே சிவப்பழகல் கொட்டழகல்
வங்கி நல்ல வாடமல்லி
தலையழகல் நிறமழகல்
போன ஜடையழக அவன் குங்கும
அழக கொட்டழகல்
ஆணுக்கு ஆனழ அழகுலையும் சிறந்தவன் அம்சத்துல உயர்ந்தவன்.
அழகல் வேண்டாம்
ஏன் ஆச்சி, உள்ள எம்புட்டு அழகா இருக்காங்க பாத்தியலா?
வேண்டாம். ஓ ஆமா, எப்படி இருக்காங்கன்னு பாருங்க முகத்தை.
அழகுனா அழகு அப்பேற்பட்ட அழகு நிறைந்த பிள்ளையா இருக்கானே என்று வந்ததொரு மருத்துவம் அவ கொப்புள் கொடி அறுப்பான், கொப்புள் கொடி தானரே அவ மாவு கொடி வலிப்பா, என்ன மாவு கொடி தான் வழி அவ பாட்டி நல்ல சேனம் சேனம் போட்டு ஆட்சியிடம் கை கை கொடுத்தார்.
ஆமா ஆமையா எல்லாம் படித்து ஓட்டி ஓட்டி தேன போட்டு கொடுப்பா கை கொடுத்தா.
குளிப்பாட்டி சேனை ஓட்டி கொப்புள் கொடி தானறுத்து மாவு பொடி வலித்து குளிப்பாட்டி சேனை ஓட்டி பால் கொண்டு முகம் துடைத்து பன்னீர் கொண்டு தவையடங்கி பிள்ளையை எடுத்து கொண்டு வந்து, ஆச்சி இன்னாங்க ஆம்பளை பிள்ளை எம்பிட்டு அழகா பிறந்திருக்குன்னு பாருங்க.
வலித்து ஆமையா சரி அடக்கி ஆ ஓ ஏப்பா முத்து கணக்கா முத்து மாதிரி இருக்காரு.
ஆஹ் முத்து போல முத்து போல அழகான ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, ஏழாவது பிள்ளை அப்படின்னு வந்த மருத்துவமா ஏழாவது ஆம்பளை பிள்ளை பிறந்த உடனே குலவை போட்டா.
ஆ ஆமையா சரி.
அந்த குலவை சத்தத்தை கேட்டு பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டு ஆட்சிமார்கள்லாம்
பக்கத்தை விட்டு ஆட்சிகள்லாம்
பக்கத்து வீட்டு ஆட்சியெல்லாம் ஓடோடி வராங்க.
என்ன வந்து ஓ
ஓடோடி வந்து, அடியே இந்த சிவகாமி ஆட்சிக்கு ஏழாவது பிள்ளையும் ஆம்பளை பிள்ளை தான் பிறந்திருக்கும் போல, குலவை சத்தம் கேட்க அப்படின்னு இந்த சிவசுந்தர பட்டாரமும் சிவகாமிக்கு ஏழாவது ஆம்பளை பிள்ளைன்னு அக்கம் பக்கத்துல இருக்கவர்கள் எல்லாம் ஓடோடி வர ஆண் குழந்தையை பார்த்தார்கள்.
பிறந்திருக்கு போல இருக்கு, காதுல கேக்கு ஆ சரி ஆமோ
அழகுல நிறைந்த பிள்ளையாக இருக்க கண்டு வந்ததோரு வந்ததோரு பெண்கள் எல்லாம் ஏழாவது புள்ள ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு என்று செல்ல மகன் பிறந்தான், செல்ல மகன் பிறந்தான், சீரும் பழஞ்செலவு அரும மகன் பிறந்தான், அள்ளி பழஞ்செலவு தங்க மகன் பிறந்தான், தங்க மகன் தான தர்மம்
இருக்கிறான் அல்லவா? ஆமோ என்று என்று பிறந்தான் என்று செலவு செய்தார். பிறந்தான் என்று செய்தார். பிறந்தான் என்று பிறந்தான் என்று செய்துவாரா.
தான தர்மம் செய்துவாரா. அப்படி செல்ல மகன் பிறந்தான் என்று செல்ல மகன் பிறந்தான் என்று
பிறந்தான் என்று பிறந்தான் என்று
ஆரிய நாடறிய
நாடதிலே
வந்திருக்கும் ஆட்சிமார்கள்
ஆட்சிமார்கள்
குலவையது ஓடுவாரா.
ஓடுவார
அந்த குலவையது ஓடும் போது அப்படியா ஒன்று கூடி
ஓடும் போது ஒன்று கூடி
அழகாகவே ஆண் குழந்தை வந்து பிறந்தார் என்று அப்படி பிள்ளைய பார்த்தா வாரி கையில் எடுத்தா எட்டாவது ஏழாவது புள்ள நமக்கு ஆம்பளை பொம்பளை புள்ளன்னு நினைச்சோமே, இன்னைக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்க.
அம்மா நினைச்சிருந்தோம். ஏழாவது பிள்ளைக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
ஆமா, அதனாலே ஏழாவது குழந்தையை இந்த குழந்தையை நம்ம சிறப்பாக வளர்க்க வேண்டுமே என்று அவர்கள் என்ன செய்கிறார் தெரியுமா?
ஆமோ.
அப்பா வாரி மகா கையில் எடுத்தார்,
என்னய்யா கையிலெடுத்தாள்
வலது கண்ணா முத்தமிட்டார்.
முத்தாமேட்டாள்
அவ சேத்து மகா கையில் எடுத்தார், அவ செவட்டோட முத்தமிட்டார்.
கையிலெடுத்தாள் முத்தாமேட்டாள்
அவ கோரி மகா கையில்
கையிலெடுத்தாள்
கையில் எடுத்தார், கோடி லட்சம்
கையிலெடுத்தாள் முத்தாமிட்டா விட்டா முத்தமிட்டா.
முத்தமிட்டார். முத்தமிட்ட
வேளையில
சிவகாமி
ஆட்சி அவள்
சிவகாமி ஆட்சிக்குத்தான் என் பச்சை நரம் ஓடிடுவார், என் பால் நரம்பு சுழந்திடுவார், என் பாலகந்தான் குழந்தைக்குத்தான் நம்ம தாயாம எதுவும் அழிக்க வேணாம்.
அஜயத்தான் வாடிடுமா குழந்தேடுமா குழந்தைதான் அழிக்க வேணும்.
இன்று காராபசு
பால் கறந்து கறந்து
பால் சேனையாக அவசேனையாக
ஓட்டு வாழா ஓட்டு வாழா
அப்படியே வந்ததொரு பெண்களுக்கு தான தர்மங்களை செய்து அழகாகவே செல்ல மகன் பிறந்தான் என்று சீனி பணம் செலவு செய்தார்கள்.
செய்து சரி
அரும மகன் பிறந்தான் என்று அள்ளி பணம் செலவு செய்து தங்க மகன் பிறந்தான் என்று தான தர்மங்கள் எல்லாம் செய்தார்கள்.
செலவு செய்து அள்ளி கொடுத்தார்கள்.
வாரி கையில் எடுத்தா வாய் மீத முத்தமிட்டா, கோரி கையில் எடுத்தா கோடி லட்சம் முத்தமிட்டா.
சரி முத்தமிட்டு
அப்படி முத்தமிட்டு சீரும் சிறப்புமாக பதினாறு நாள் வரைக்கும் பக்குவமாகவே வளர்த்து வருகிறார்.
அமையா எப்படி
இந்த சிறப்பான வேளையிலே பாடும் நாமளை ஆதரிக்க வேண்டும் என்று பரிசை அள்ளி தந்த செல்வசிமாங்கள் யார் என்று கேட்டார், அதாவது R K sweet Madurai, R K sweet Madurai R K brothers Melur செங்கோட்டை மாநகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய விஐபி நகர தலைவராகவே பணியாற்றி வரக்கூடிய செல்வச்சீமார் பாபு நாவலுக்கு நூத்தி ஓரு லட்சங்களை கொண்டு வந்து ஒரு கோடிகளாக பரிசாகவே அள்ளி தந்துள்ளார்கள்.
வேளையில் வேணுமென்று யாரையா அந்த செல்வ பூவதி? ஆ சரி. ஆ சரி. அம்மா வரக்கூடிய வரக்கூடிய ஆமையா கொண்டு வந்து சரி. ஆமண்ணே.
அவர்களுடைய குடும்பம் வழி வம்சம் உற்றார் பெற்றார் உறவினர்கள் செய்து வருகின்ற தொழில்கள் எல்லாம் மேலும் மேலும் உயர்வு பெற்று அம்மா முத்தழகி அம்மன் ஆரிய முத்துப்பட்டனுடைய அருளால என்ன விதமாக வாழ வேண்டும் தெரியுமா?
உறவினர்கள் தொழில்கள் எல்லாம் சரி. அருளால எப்படி அண்ணே?
ஒன்றே பற்றல்ல நூறு கோடி
கோடியே
உயர வேணும்
மயிலை போலே
சென்றதோரு
இடங்கள் எல்லாம்
சிறப்பு பெற்று
வாழ வேண்டும்.
வாழையடி
வாழையாக
வாழையாக
யாக
வளர்ந்து வாங்கி
வாழ வேண்டும்.
வாழையாக
யாக
சென்றதோர் இடங்களெல்லாம் பேரும் புகழும் பெற்று வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று கடவுளை பிரார்த்திக்கிறோம் ஐயா.
ஆமையா.
மஞ்சள் நீர் ஆடிட்டு வந்த பிறகுதான் கூட்டமெல்லாம் வருமோனே. இல்ல மஞ்சள் நீர் ஆடி உள்ள வந்தா தான் கூட்டம் வருவாங்க. நல்லா பொய்யாக்கி சாப்பிட்டு தூங்குவாங்க உனக்கு.
அம்மா
ஆஹ் காலையில அஞ்சு மணி வரை எல்லாரும் கோயில்ல இருந்திருக்காங்களா?
பிறவே அம்மாள் தெருவுக்குள்ள நிற்கும் போது நம்மெல்லாம் வந்து கோயில்ல நிற்க முடியுமா?
அம்மாளே அம்மாளான தெருவுல நிக்க
தெருவுக்குள்ள நிற்கும் போது அம்மாளுடைய பக்தர்கள்னாலே அம்மா அருள் பெற்றவங்க தானே.
பக்தர்கள் எல்லாம்.
அம்மா அதனால அம்மாளே தெரு வீதிக்குள்ளா வரும்போது நம்ம கோயிலுக்குள்ள இருக்கக்கூடாது பாத்துக்கோ.
சரி, அம்மா எல்லாரும் வீட்டு வீட்டுக்கு வருவாங்க, மஞ்சள் நீர் ஆடுறதா.
அம்மா ம்
அப்படியாக வாழ வேணும் வளர வேணும் என்று கடவுளை பிரார்த்திக்கிறோம் ஐயா.
சரி. ஆமா ஐயா.
அப்படியாகவே பார்த்தால் அப்படி செல்ல மகனை சிறப்பாக வளர்க்க நாம குழந்தைக்கு வயது அதாவது பதினாறு நாள் வரைக்கும் பக்குவமாக வளர்த்து வந்து பதினாறாவது நாளையிலே பேரை கொடுக்க வேண்டும்.
சரி. வழக்கா அம்மா வேண்டுமல்லவா?
பேர் இல்லைன்னு சொன்னா என்ன சொல்லி கூப்பிட முடியும்?
யார் இல்லைன்னு சொன்னா உண்டு வளர்ந்தாம தான் கூப்பிடணும்.
உண்டு வளர்ந்தாலும் ஒரு பேர் தானே.
அப்படியானே?
ஆமா.
சரி.
ஆஹ்
ஆ போட்டு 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 அது சாப்பிடட்டும்பா. ஆ
அதாவது பதினாறாவது நாளையில ஒரு புள்ளைன்னா பேரை கொடுக்கணும்.
ஆ ஆமா, பேர் நாமத்தை கொடுக்கணும்.
பேர் இல்லைன்னா என்ன சொல்லி கூப்பிட முடியும்?
அதானே அதானே உண்டு வளர்ந்தாமனு கூப்பிட முடியுமா?
அது ஒரு பேர் தானே.
அப்படியா? அப்ப என்ன சொல்லி கூப்பிடலாம் பிறந்த பிள்ளைய?
ஆமா. பிறந்த பிள்ளை என்ன சொல்லுவாங்க?
என்ன பிறந்த பிள்ளைய என்னென்ன சொல்லுவாங்க? உண்டு வளர்ந்தாமனு சொல்லணும், இல்லைன்னா குண்டைமனு சொல்லலாம்.
குண்டனா புள்ளைய போய் குண்டமணி யாராவது சொல்லுவாங்களானே?
ஆமா, அது ஏன் குண்டா இருந்தா குண்டைமன் தான் சொல்லுவாங்க.
சரி.
ஒல்லியா இருந்தா செல்லாங்குச்சின்னு சொல்லுவான்.
நம்ம அண்ணன் கருத்த பாண்டி பண்ண கருத்து கருத்த பாண்டி எழுதுன மாதிரி ஒல்லியா இருந்தா
சுள்ளாம்பா சுள்ளா சுள்ளான் சுள்ளா.
ஏ சுள்ளாங்கிறது ஒரு பேர் தாமியா.
ஏன்னா வெள்
அப்ப என்ன வேற தாமா கொடுக்கலாம்?
என்ன கருப்பா இருந்தா கருத்த பாண்டியங்களா, வெள்ளையா இருந்தா வெள்ளை பாண்டியங்களா? ஆமா, கருத்த பாண்டியங்களா?
கருப்பா இருந்தா அப்படி இல்லைன்னு வெள்ளையா இருக்கவங்களுக்கு தான் இப்ப கருத்த பாண்டின்னு பேர் விடுதாங்க.
என்ன கருத்த பாண்டியன் பேரு?
கருப்பா இருக்கவங்களுக்கு வெள்ளை பாண்டின்னு பேரை விடுதாங்க.
ஓ, வெள்ளை பாண்டியன் பேர் வச்சிருக்காங்களோ?
ஆஹ் அப்படி இல்லை, அதெல்லாம் அவங்களுடைய கோயில் குலதெய்வம் பேரு.
மாத்தி வச்சிருக்காங்க. ஆ. ஆமா, குலதெய்வம் குலதெய்வம் பேரு.
கோயில் குலதெய்வம் பேரு.
ஆமா,
பதினாறு நாள் வரைக்கும் பக்குவமாக வளர்த்து பதினாறாம் நாளையே பேரை கொடுக்க வேண்டும் என்று என்ன விதமாகவே பேரை சூட்டுகிறார் தெரியுமா?
வளர்த்து. ஆமா சுவாமி.
ஆகட்டும் என்று சம்மதித்து என்ன விதமாகவே பேரை கொடுக்கிறார் தெரியுமா?
எப்படியம்மா? ஆமண்ணே. எப்படி ஐயா?
அப்பா பட்டா குப்பா பட்ட,
குப்பா பட்டல்
ஏ அப்பா பட்ட குப்பா பட்ட,
குப்பா பட்டல்
ஏ சங்கு பட்டேன் சரவண பட்ட,
சரவண பட்டல்
ஏ தர்க்க சோமலிங்கம் பட்ட,
லிங்க பட்டல்
ஆறு பேருக்கும் இளையவர்தான் இளையவன் ஆரிய முத்துப்பட்ட,
இளைய பாட்டல் பாட்டல் முத்து பாட்டல்
ஆரிய முத்துப்பட்ட, ஆறு பேருக்கும் இளையவன்
பாட்டல்
ஆரிய முத்துப்பட்ட,
பாட்டல்
செல்ல முத்து பட்டன் என்று என்ன பெயர் நாமம் தான் கொடுத்தோ.
நைத்தா கொடுத்து
ஆறு பேருக்கும் இளைய புள்ள அப்பா பட்டேன், குப்பா பட்டேன், சங்கு பட்டேன், சரவணப்பட்டேன், தர்க்க சோமலிங்கப்பட்டேன், ஆறு பேருக்கும் இளைய பட்டேன் ஆரிய முத்துப்பட்டேன்.
அவன்தான். ஆமா சரி. ஏப்ப அழகா பிறந்ததுனால ஆரிய முத்துப்பட்டேன்.
ஆரிய முத்துப்பட்டன் என்று பெயர் நாமங்களை கொடுத்தோ.
ஆமா
அந்த ஆரிய முத்துப்பட்டன ஆறு பேரை காட்டிலும் இந்த ஏழாவது பிள்ளைய ரொம்ப சிறப்பா வளர்த்துவாரா.
ஆமைய. சரி. ஏமா கடைக்குட்டி பிள்ளை, இதுக்கு மேல நமக்கு புள்ள பிறந்ததுக்கு வாய்ப்பு இல்ல.
ஆஹ் இல்ல
அப்ப ஊட்டி ஊட்டி
எல்லாம் ஒதுக்கி வச்சு வந்தாச்சு.
ஆமா ஏமா அம்புட்டையும் சுத்தப்படுத்தி கடைசியில குடலை கழுவிக்கிட்டு வந்த புள்ள இல்ல.
ஆமா, குடல
சிவகாமி வயிற்றை சுத்தப்படுத்திட்டு பறந்துருக்கான் பாத்துக்கோ.
குடலை அடைச்சி பிறந்த பிள்ளை.
ஆஹ் குடலை அடைச்சிட்டு வந்த புள்ள,
ஆமா, ஆ குடலை அடைச்சாச்சுன்னா அப்புறம் என்ன செய்யும்? அடுத்தால பிறக்காது இல்லையா?
அதான் கொலைய கழுவிக்கிட்டு வந்த புள்ள.
கழுவிட்டு வந்தாங்களோ?
ஆமா, கொலைய கழுவியாச்சுன்னா அடுத்து ஒண்ணும் இருக்காது தானே.
ஆமா ஆமா, அடுத்தால பிள்ளை இருக்காது.
அடுத்தால வாய்ப்பே கிடையாது. அடுத்தால வாய்ப்பே இல்லை. ஆஹ் அம்மா
அதனாலே ஆறு பேருக்கு இளையவன் ஆரிய முத்துப்பட்டன் என்று தங்க செல்ல முத்து பட்டனை தான் அவங்க என்ன மீனோ வளர்த்துவாரா.
ஆமையா ஐதா ஆனால்
அந்த தலையதில ஓடுவா ஐயா தண்டக்காரு நோகுமென்று நாம பூமியில விட்டோமா அந்த முப்பாதங்கள் நோகுமே.
மானால் நேன்றி விட்டமானால் நோகமேன்றி
அவ தோழதில
தொட்டில் கட்டி
துறையதில
நடை பரத்தி
அவ மார்வதில
தொட்டில் கட்டி
என்னை மடியதில நடைபெற அவ நாலு ஒரு நல்ல
தடை பரத்தி மேனியுமா
மேனியுமா அவ நலமுடனே வள
மேனியுமா வளர்த்து வர வார வளர்த்து வார
வளர்த்துவார். செல்ல முத்து பட்டனைதான் தொட்டில போடவே என்னை தாலாட்டு பாடவே.
வேணும் வேணும்.
நம்ம செல்ல முத்து பட்டேன் கடற்குட்டி மவனை கட்டுடனே வளர்க்க வேண்டும் என்று தொட்டிலே போடணும் தாலாட்டு பாட வேண்டும் என்று கையிலே வாசம் செய்யும் விஸ்வகர்மாவை வரவழைத்து, அப்பா ஏ விஸ்வகர்மா, என் மகனாகப்பட்ட ஆரிய முத்துப்பட்டன நான் தொட்டில போட்டு தாலாட்டு பாட வேணும், அழகாக தொட்டில் செய்து எடுத்து வர வேணும் என்று சொல்ல அப்படியே ஆகட்டும் என்று சம்மதித்து விஸ்வகர்மா என்ன விதமாகவே தொட்டில் செய்து கொண்டு வருகிறார் தெரியுமா?
சரி. ஆமையோ ஆமோ. என்னய்யா? சரி. ஆ அப்படி ஆமண்ணே. ஆமோ. எப்படி அண்ணே?
என்னை பால்மரத்தால் தொட்டில் செய் பசுமனால அங்க மயிலெழுதி
செய்து சங்கிலி போட்டு புயலழேதி
என் மாமன்மார்கள்
பேரழேதி
என் வலது புற சட்டத்தில் என்னை வளர்த்த மாமன்
சட்டத்தில அச்சாரமா
இடது புற
சட்டத்தீலை
அங்கே இளைய மாமன்
அச்சாரமா
என் முன்புறத்து சட்டத்தில என் மூத்த மாமன்
சட்டத்தில சாரமா
என் பின்புறத்து
சட்டத்தில
பெரிய மாமன் என் அச்சாரத்தை தான்
அடையாளமா வரிந்து
அவசரமாய் எடுத்து அந்த விஸ்வகர்மா கொண்டு வந்து சிவகாமி ஆட்சி விஸ்வகர்மா கொண்டு வந்து சிவகாமி ஆட்சியிடத்திலே கொடுக்க அந்த சிவகாமி ஆட்சியானவ அவ தங்க தொட்டிலை வாங்கி தலைமகனாக, அதாவது தங்க தொட்டில வாங்கி நாம ஆரிய செல்லமுத்துப்பட்டன அவ பட்டேர சாரல்லே தொட்டிலை கொண்டு வந்து போட்டு தன்னுடைய அரண்மனையிலே ஆரிய முத்துப்பட்டனை அழகாகவே வளர்த்து வருகிறார்.
வந்து போது ஆட்சியாமல் கொடுக்க. ஆமா. சரி. ஆமையோ. ஓட்டு எப்படி
அவ தொட்டில போட்டல்லவோ அவ தாலாட்டு பாடுவான்.
ஆவோ வாழா
அவ தாலாட்டி நல்ல சீரா சீராட்டி
சீராட்டி சீராட்டி
தாயமிதோ
தானளித்த லீதா தானளித்த
தானடித்தான். தாலாட்டி சீராட்டி தாயா அமிர்தங்களை கொடுத்து ஆரிய முத்துப்பட்டனை அழகாகவே வளர்த்து வருகிறார்.
கொடுத்து எப்படி
செல்ல முத்துப்பட்டனை அப்படி சிவகாமி ஆட்சியானவ அந்த சோமசுந்தர பட்டரும் ஆறு பேருக்கும் இளைய மகன் அழகு மகன் செல்ல பிள்ளை.
ஆமோ ஆமையா பட்டருமா எப்படி
இந்த செல்ல முத்துப்பட்டனை எப்படி வளர்த்து வருகிறார் தெரியுமா?
எப்படி சுவாமி?
தரையிலே போட்டா தண்டக்கால் நோகும், பூமியிலே விட்டோமானா பொற்பாதங்கள் நோகும் என்று தோளிலே தொட்டில் கட்டி தொடையதில் நடவரத்தி, மார்பிலே தொட்டில் கட்டி மடியதிலே நடைபெறத்தி, நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக அவர் தாலாட்டி சீராட்டி தாயா அமிர்தங்களை கொடுத்து வளர்த்து வரக்கூடிய வேளையிலே ஆரிய செல்லமுத்து பட்டனுக்கு அவ இன்னும் என்ன விதமாகவே வளர்த்து வருகிறார் தெரியுமா?
நோகமென்று அம்மா நடை வரது அவனே ஆமோ கொடுத்து ஆமையோ ஆமா எப்படி அண்ணே
ஒட்டி மெல்ல வளர்த்து வாரா, அவ ஊட்டி மெல்ல
வளர்த்துவாரார் வளர்த்துவாரார்
என்னை உரம் எல்லாம்
நெய்வோரு
பேத்தி மெல்ல வளர்த்து
வளர்த்துவாரார்
அவ தேகமெல்லாம்
நெய்வோரு
நாளொரு வேணியுமா பொழுது ஒரு வண்ணமுமா ஆரிய பட்டனையா இலையதிலே சாபம்
அணியோ வண்ணமோ நைத்தா போட்டால்
அன்னை எடுத்து உண்ண மாட்டாரே, அவ தும்பாவில சாபம்
நன்றி போட்டால்
என்னை கூட உண்ண மாட்டானே.
நன்றி
அவ தங்க நல்ல தழுகையில
தழுகையில
ஐயா வீரவண்ண தாங்கி வைத்து
தாண்டி சென்று
காக்காயை அச்சங்காட்டி
ஏற்றோங்காட்டி
கண்மணிய வளர்த்துவாரா.
வளர்த்து வர
வளர்த்து வரும் நாளையில
நாளையில
ஆரிய முத்துப்பட்ட
பாட்டல்
அவங்க என்ன வீதம் வளர்ந்து வாரா.
வளர்ந்து வாரார்கள்.
ஒரு வயதா இரு வய ஒரு வயதா இரு வய அவருக்கு மொத்தம் மூணு வயதா.
இருவயதா வயதுமாச்ச
மூணாவது வயது அங்க முட்டை போட்டு காது குத்தி முத்தான கடுக்கம் போவார்.
ஏழை காதுகோத்தி கம்ம போட்டு
அங்க நாலு நல்ல வயதா சாமி நடந்தோடி விளையா
வயதாச்சி விளையாடுவான்
நடந்து வரும் கால்களுக்கு நாகரத்தின
கொலுசுகளா
செல்ல முத்து பட்டனுக்கு
பட்டனுக்கு
ஐந்து நல்ல வயதா ஐந்தாவது வயது
காட்சி இலை
ஆரிய முத்துப்பட்டன் சுவாமி ஆரிய முத்துப்பட்டன் அவர் அறிவுக்கல படிக்க
பாட்டன் முத்துப்பட்டன் வாரா.
ஆரிய முத்துப்பட்டனுக்கோ வயதோ ஐந்து வயதாச்சு.
சரி,
வயது ஐந்து.
அஞ்சாவது வயதுல ஒரு பிள்ளைய என்ன செய்வாங்க?
என்ன என்ன செய்வாங்க? பள்ளிக்கூடத்தில் கொண்டு சேர்க்கணும்.
பள்ளிக்கூடத்துல ஒண்டி சேர்க்கணும்.
ஆரம்ப பாடசாலையில் கொண்டு சேர்க்கணும்.
எங்க சேர்க்கணும்?
ஆரம்ப பாடசாலை துவக்கப்பள்ளியில் கொண்டு சேர்க்கணும்.
ஆரம்ப பாடசாலை. என்ன பள்ளி?
துவக்கப்பள்ளி.
துவக்க பள்ளி.
அதான் முதல்ல துவங்கணும்ல.
துவக்கப்பள்ளி துவக்கப்பள்ளி.
அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொல்றாரு?
ஓட்டப்பள்ளியான்னு கேட்காரு, ஓட்டப்பள்ளியான்னு கேட்காரு.
என்ன பள்ளி? அவருக்கு அங்கேயே போய் பழக்கம். ஏ கடைக்காரங்க தம்பிக்கு.
கட்டக்கார தம்பிக்கு.
ஆமா.
அதனால அவர் ஓட்டப்பள்ளியான்னு கேட்காரு.
ஏனாச்சு அவனுக்கு எங்குனா ஓடு திறந்து கிடக்கும், அந்த இடத்துல போய் தான் அமர்ந்திருப்பான் பாத்துக்கோங்க. அதனால நம்ம துவக்க பள்ளிங்க, அவன் ஓட்ட பள்ளிங்க.
சரி.
ஆரம்ப சுகாதார துவக்கப்பள்ளி,
ஆமா,
ஆ
குருகுல வாசகம் அந்த காலத்துல சொல்லுவாங்க. குருகுல வாசகம்.
சரி,
ஆ குருகுல வாசகம்.
குருகுல வாசகம்.
அப்படின்னா குருனா ஆசான், ஆ ஆசான்னா வாத்தியாரு.
குருனா ஆசா, வாத்தியார்.
இப்போ நம்ம டீச்சர் மிஸ்ஸு மிஸ்ஸு வாங்க மிஸ்ஸு வணக்கம்.
மிஸ்ஸு
வணக்கம், good morning.
ஆ good evening.
Ah good evening.
ஆ
அது என்ன good morning, good evening,
ஆ காலையிலனா good morning, மாலைன்னா good evening, அப்புறம் நைட் ஆச்சுன்னா குட் நைட்டு.
good morning, good evening, good night.
கொசுபத்தி வாங்கி பொருத்தி வைக்க வேண்டியதான்.
கொசுபத்தி வாங்கி எங்கே பொருத்தி வைக்க? மச்சான் வேட்டிக்கு பிறந்தால பொருத்தி வைக்க வேண்டியதுதான் கொசுபத்தி வாங்கி.
கொஞ்ச நேரம் கழிச்சு
ஆ
ஆ
உச்சா தாத்தா உச்சா.
ஆ
அதனாலே ஐந்தாவது வயதிலே அறிவுக்கலைகளை படிக்க வைக்க வேண்டும் என்று குருவாகப்பட்ட வாத்தியாரை வரவழைத்து ஆசானை அழைத்து என் மகனாகப்பட்ட ஆரிய முத்துப்பட்டனுக்கு அழகாகவே பாடம் எடுக்க வேண்டும் என்று சொல்ல ஆகட்டும் என்று சம்மதித்து குரு தட்சணை எல்லாம் கொண்டு போய் கோடி வஸ்திரங்களை கொடுத்தோ ஆரிய.
ஆமா ஆமா பட்டனுக்கு ஆமா ஆமா.